அத்தியாயம் 12. ஒரு கிறிஸ்தவராக இருப்பதன் அர்த்தம் என்ன? நீங்கள் இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இப்போது என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். கிறிஸ்தவனாக இருப்பதன் அர்த்தம் என்ன? சில முக்கியமான உண்மைகள் மற்றும் அடிப்படை நம்பிக்கைகளை பார்ப்போம். ஒரு கிறிஸ்தவராக இருப்பதன் அர்த்தம், கடவுள் இனி உங்கள் பாவங்களை நினைவில் கொள்வதில்லை. இனிமேல் உங்களுக்கு கண்டனம் அல்லது தீர்ப்பு எதுவும் இல்லை. ஆதலால் மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவியின்படி நடக்கிற கிறிஸ்து இயேசுவுக்குள் இருப்பவர்களுக்கு இப்போது கண்டனம் இல்லை. கிறிஸ்து இயேசுவில் உள்ள ஜீவ ஆவியின் சட்டம் என்னை பாவம் மற்றும் மரணத்தின் சட்டத்திலிருந்து விடுவித்தது. ரோமர்கள் 8:1-2. நீங்கள் வெளியே சென்று கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி நடக்க ஆரம்பித்தால் நீங்கள் எப்போதும் அதே திசையில் நடப்பீர்கள். கிழக்கு ஒருபோதும் மேற்கைத் தொடாது. அவை எல்லையற்ற இடைவெளியில் உள்ளன. கடவுள் உங்கள் பாவங்களை எப்படி நீக்கினார் என்று விவரிக்கிறார். அவர்கள் இப்போது உங்களிடமிருந்து எல்லையில்லாமல் பிரிந்திருக்கிறார்கள். மீறுதல் என்றால் பாவங்கள். மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அவர் நம்முடைய மீறுதல்களை நம்மிடமிருந்து அகற்றினார். சங்கீதம் 103:12. சாத்தான் கடவுளுக்கு முன்பாக உங்கள் மீது குற்றம் சாட்டி உங்கள் அழுக்கு பாவ இரகசியங்களை பகிர்ந்து கொள்ளும்போது கடவுள் அவரை புறக்கணிப்பார் அல்லது அவரை அனுப்பிவிடுவார். ஏனென்றால் இயேசு உங்களிடத்தை பிடித்தார். சாத்தான் உங்களை குற்றம் சாட்டும்போது கடவுள் உங்களுக்கு பதிலாக இயேசுவை பார்க்கிறார். என் அன்பான குழந்தைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க இதை உங்களுக்கு எழுதுகிறேன். ஆனால் எவரேனும் பாவம் செய்தால் தந்தையின் முன் நம் வழக்கை வாதிடும் ஒரு வழக்கறிஞர் நமக்கு இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து, உண்மையான நீதியுள்ளவர். முதல் ஜான் 2:1. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நீங்கள் இயேசுவை உங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொண்டபோது நீங்கள் முக்கியமாக அவருடன் சிலுவையில் அறையப்பட்டீர்கள். உங்கள் முன் பாவம் இறந்துவிட்டது. உங்களுக்கு இப்போது புதிய வாழ்க்கை இருக்கிறது. நான் கிறிஸ்துவுடன் சிலுவையில் அறையப்பட்டேன். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார். நான் இப்போது மாம்சத்தில் வாழும் அந்த வாழ்க்கை என்னை நேசித்து எனக்காக தன்னையே ஒப்புக் கொடுத்த கடவுளின் குமாரன் மீது விசுவாசம் வைத்து வாழ்கிறேன். கலாத்தியர் 2:20. நீங்கள் இப்போது பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுபட்டுள்ளீர்கள்.
நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு போதைப் பழக்கத்திலிருந்து விடுபட, எப்போதும் கோபப்படுவதை நிறுத்த அல்லது உங்கள் மனைவியை உண்மையாக நேசிப்பதற்காக போராடியிருக்கிறீர்களா? ஒரு விசுவாசியாக இப்போது உங்களுக்குள் வாழும் இயேசுவின் வல்லமையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இயேசு சிலுவையில் பாவத்தை வென்றார். உங்கள் பாவத்தை சமாளிக்க அவர் உங்களுக்கு உதவுவார். இங்குள்ள இரண்டாவது வேதாகமத்தில் நமது பழைய மனிதன் நமது முந்தைய பாவமான சுயத்தை குறிப்பிடுகிறான். நாம் இனி பாவத்திற்கு அடிமையாகாதபடிக்கு பாவச் சரீரம் ஒழிந்து போக நம்முடைய முதியவர் அவரோடு சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை அறிந்து, ஏனெனில் இறந்தவர் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார். ரோமர்கள் 6:6-7. ஒரு இரட்சிக்கப்பட்ட ஆன்மாவை நீங்கள் பூமியில் வாழ்வின் பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றப் போகிறீர்கள் என்று அர்த்தமல்ல. எல்லோருக்கும் வாழ்க்கை கடினமானது. நாம் வளரவும் முதிர்ச்சியடையவும் கடவுள் சிரமங்களை பயன்படுத்துகிறார். பேரானந்தம் நிகழ்ந்து நீங்கள் பின்தங்கியவர்களில் ஒருவராக இருந்தால் கடவுளின் எல்லா கோபத்திலிருந்தும் தெய்வீகமாக பாதுகாக்கப்படுவீர்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். இருப்பினும் அவர் உங்களுக்கு நடக்க அனுமதிக்கும் அனைத்தும் இறுதியில் நன்மைக்கே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என் சகோதரர்களே, உங்கள் விசுவாசத்தின் சோதனை சகிப்புத்தன்மையை உண்டாக்குகிறது என்பதை அறிந்து, நீங்கள் பல்வேறு சோதனைகளில் விழும்போது அனைத்தையும் மகிழ்ச்சியாக எண்ணுங்கள். நீங்கள் எதிலும் குறையில்லாமல் பரிபூரணமாகவும் நிறைவாகவும் இருக்க சகிப்புத்தன்மை அதன் பரிபூரண வேலையாக இருக்கட்டும். ஜேம்ஸ் 1:2-4 வரை. கடவுளை நேசிப்பவர்களுக்கும் அவருடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் எல்லாமே நன்மைக்காக ஒன்று சேர்ந்து செயல்படுவதை நாம் அறிவோம். ரோமர்கள் 8:28. ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் ஒரு புதிய சிரமத்தை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். இப்போது நீங்கள் நம்பும் அளவுக்கு சாத்தான் உங்களை வெறுக்கிறான். கடவுளுக்கு மகிமை தரும் எதையும் நீங்கள் செய்வதை அவர் விரும்பவில்லை. உங்கள் நம்பிக்கையைப் பற்றி மற்றவர்களிடம் சொல்வது மற்றும் உங்கள் பாவத்திலிருந்து விலகிச் செல்வது போல அவர் உங்கள் விசுவாசத்தை அசைக்க முயற்சிப்பார். மேலும் நீங்கள் இயேசுவில் விசுவாசம் வைப்பதற்காக உங்களை வருத்தப்பட வைப்பார். முயற்சி என்பதுதான் முக்கிய வார்த்தை. நீங்கள் உண்மையாக நம்பினால் நரகத்தின் எந்த சக்தியாலும் உங்களை கடவுளிடமிருந்து விலக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னிடத்தில் நீங்கள் சமாதானம் அடையும்படிக்கு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகில் உங்களுக்கு சிக்கல் உள்ளது. ஆனால் உற்சாகப்படுத்துங்கள், நான் உலகத்தை வென்றுவிட்டேன். ஜான் 16:31, 33. அவருடைய தாக்குதல்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள உங்களுக்கு வலுவான நம்பிக்கை தேவைப்படும். ஆனால் இந்த போரில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை அறிந்து சற்று ஆறுதல் அடையுங்கள். பிசாசு, சாத்தான். நிதானமாகவும் தன்னடக்கமாகவும் இருங்கள். கவனமாக இருங்கள். உங்கள் எதிரியாகிய பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாம் என்று தேடி அலைகிறான். உலகத்திலுள்ள உங்கள் சகோதரர்களும் அதே துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை அறிந்து உங்கள் விசுவாசத்தில் உறுதியாக அவரை எதிர்த்து நில்லுங்கள். முதல் பேதுரு 5:8-9. அப்போஸ்தலர்களின் நம்பிக்கை. எல்லா கிறிஸ்தவர்களும் பகிர்ந்து கொள்ளும் அடிப்படை நம்பிக்கைகள் அப்போஸ்தலர்களின் நம்பிக்கையில் நன்றாக விளக்கப்பட்டுள்ளன. இது ஆரம்பகால கிறிஸ்தவர்களால் அறியப்பட்ட மிகப் பழமையான விசுவாச அறிக்கையாகும். இது கிறிஸ்துவுக்குப் பின் 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. கடவுள், இயேசு மற்றும் இரட்சிப்பு பற்றி கிறிஸ்தவர்கள் கொண்டிருக்கும் முக்கிய நம்பிக்கைகளை இது கூறுகிறது. ஏறக்குறைய அனைத்து முக்கிய கிறிஸ்தவ தேவாலயங்களும் எங்கள் நம்பிக்கையின் இந்த அறிவிப்பை ஒப்புக்கொள்கின்றன. நான் கடவுளை நம்புகிறேன். எல்லாம் வல்ல தந்தை, வானத்தையும் பூமியையும் படைத்தவர். நான் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன், கடவுளின் ஒரே மகன், எங்கள் ஆண்டவர், பரிசுத்த ஆவியினால் கருத்தரிக்கப்பட்டவர், கன்னி மரியாளிடம் பிறந்தவர், பொண்டியஸ் பிலாத்தின் கீழ் துன்பப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். அவர் இறந்தவர்களிடம் இறங்கினார். மூன்றாம் நாள் மீண்டும் எழுந்தான். அவர் பரலோகத்திற்கு ஏறினார். அவர் தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். உயிருள்ளவர்களையும் இறந்தவர்களையும் நியாயந்தீர்க்க அவர் வருவார். நான் பரிசுத்த ஆவியை நம்புகிறேன். புனித உலகளாவிய தேவாலயம், புனிதர்களின் ஒற்றுமை, பாவ மன்னிப்பு, உடலின் உயிர்த்தெழுதல் மற்றும் நித்திய ஜீவன். இந்த அடிப்படை நம்பிக்கைகள் ஒவ்வொன்றையும் விளக்கும் சில வேதாகமங்கள் பின்வருமாறு. கடவுள் சர்வவல்லமையுள்ள தந்தை, அதாவது எல்லாம் வல்லவர். பரலோகத்தில் இருக்கும் நம்முடைய தந்தையும் அவர்தான். ஆபிராமுக்கு 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வவல்லமையுள்ள தேவன் என்றார்.
ஆதியாகமம் 17:1. பின்பு இயேசு ஜனங்களிடமும் தம் சீஷர்களிடமும், பூமியில் யாரையும் உங்கள் தகப்பன் என்று சொல்லாதீர்கள், பரலோகத்திலிருக்கிற ஒருவரே உங்கள் பிதா என்று சொன்னார். மத்தேயு 23:1-9. கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். ஆதியில் கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்தார். ஆதியாகமம் 1:1. இயேசு கிறிஸ்து கடவுளின் ஒரே மகன். ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரைத் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16. இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவர். உண்மையில் அவர் பிரபுக்களின் இறைவன். இந்த வசனத்தில் இயேசு ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்டு கன்னிமரியாளிடம் பிறந்தார். இப்போது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு இப்படி இருந்தது. அவருடைய தாயார் மேரி ஜோசப்புடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட பிறகு அவர்கள் ஒன்றாக வருவதற்கு முன்பு அவர் பரிசுத்த ஆவியால் கர்ப்பமாக இருந்தார். ஜோசப் அவளுடைய கணவன் நீதியுள்ள மனிதனாக இருந்ததால் அவளை ஒரு பொது முன்மாதிரியாக மாற்ற விரும்பவில்லை. அவளை இரகசியமாக ஒதுக்கி வைக்க எண்ணினான். ஆனால் அவர் இவற்றைப் பற்றி யோசித்தபோது, இதோ ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, தாவீதின் மகனான யோசேப்பு, கருவுற்றிருக்கும் மரியாளை உனக்கே மனைவியாகக் கொள்ள அஞ்சாதே. அவள் பரிசுத்த ஆவியானவள். அவள் ஒரு மகனைப் பெற்றெடுப்பாள். நீங்கள் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர்கள். ஏனென்றால் அவர் தம் மக்களை அவர்களின் பாவங்களிலிருந்து காப்பாற்றுவார். மத்தேயு 1:18-21 வரை. பொண்டியஸ் பிலாத்துவின் கீழ் இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டார். இயேசுவை சிலுவையில் அறையும் தண்டனை வழங்கிய ரோமானிய கவர்னர் அவர். விடியற்காலையில் தலைமைக் குருக்களும் ஜனங்களின் மூப்பர்களும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணினார்கள். அவர்கள் அவரை கட்டி அழைத்துச் சென்று ஆளுநராகிய பொந்தியு பிலாத்துவிடம் ஒப்படைத்தனர். இப்போது இயேசு ஆளுநருக்கு முன்பாக நின்றார். ஆளுநர் அவரிடம், நீ யூதர்களின் அரசனா என்று கேட்டார். இயேசு அவனை நோக்கி, நீயே சொல்கிறாய் என்றார்.
பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து என்று அழைக்கப்படும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அனைவரும் அவரிடம் சிலுவையில் அறையப்படட்டும். ஆனால் கவர்னர், ஏன், என்ன பாவம் செய்தான்? ஆனால் அவர்களோ சிலுவையில் அறையப்படட்டும் என்று மிகவும் கூக்குரலிட்டார்கள். பின்னர் அவர் பரபாசை அவர்களுக்கு விடுவித்தார். ஆனால் இயேசுவை கசையடியால் அடித்து சிலுவையில் அறையும்படி ஒப்புக் கொடுத்தார். மத்தேயு 27:1-2, 11, 22-23, 26. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு கிறிஸ்து இறந்தார். அவரது மரணமும் சாதாரணமானது அல்ல. அவர் இறந்தபோது கோவிலில் முக்காடு இரண்டாகக் கிழிந்தது. நிலநடுக்கம் ஏற்பட்டது. இறந்தவர்களின் கல்லறைகள் திறக்கப்பட்டன. சிலர் உயிர்த்தெழுந்தனர். 6ஆம் மணி நேரத்திலிருந்து 9ஆம் மணி நேரம் வரை தேசம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்தில் இயேசு உரத்த குரலில், ஏலி ஏலி லீமா சபக்தானி, அதாவது என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னைக் கைவிட்டாய்? இயேசு மீண்டும் உரத்த குரலில் அழுது தம்முடைய ஆவியை விட்டுக் கொடுத்தார். இதோ, கோவிலின் முக்காடு மேலிருந்து கீழ்வரை இரண்டாகக் கிழிந்தது. பூமி அதிர்ந்தது. பாறைகள் பிளந்தன. கல்லறைகள் திறக்கப்பட்டன. தூங்கிய பல புனிதர்களின் உடல்கள் எழுப்பப்பட்டன. நூற்றுவர் தலைவரும் அவரோடு இயேசுவை கவனித்துக் கொண்டிருந்தவர்களும் நிலநடுக்கத்தையும் நிகழ்ந்தவற்றையும் கண்டு திகிலடைந்து, உண்மையாகவே இவர் கடவுளின் மகன் என்றார்கள். மத்தேயு 27:45-46, 50, 52, 54. இயேசு கிறிஸ்து ஒரு செல்வந்தரின் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அதை பார்க்க ரோமானிய காவலர்கள் நிறுத்தப்பட்டனர். யூதத் தலைவர்கள் யாரோ அவருடைய உடலைத் திருடி அவர் உயிர்த்தெழுப்பப்பட்டதாக கூறப்போகிறார்கள் என்று பயந்தார்கள். இயேசு கிறிஸ்து இறந்தவர்களின் இடத்திற்கு இறங்கினார். வேதத்தில் இந்த இடம் நரகத்தை விட வித்தியாசமானது. அவிசுவாசிகள் தங்கள் இறுதி தீர்ப்பின்போது செல்லும் நெருப்பு ஏரி. தாவீது ராஜா இதைப் பற்றி இயேசுவைப் பற்றி இங்கே இரண்டாவது வேதத்தில் பேசுவதைக் காண்கிறோம். எனவே அவர் கூறுகிறார், அவர் உயரத்திற்கு ஏறிச் சென்றபோது அவர் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை அழைத்துச் சென்றார். மேலும் மக்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இப்போது இது அவர் ஏறினார், அவரும் முதலில் பூமியின் கீழ்ப்பகுதிகளுக்கு இறங்கினார் என்பதைத் தவிர என்ன? இறங்கியவர் எல்லா வானங்களுக்கும் மேலாக உயர்ந்தவர். அவர் எல்லாவற்றையும் நிரப்புவார். எபேசியர் 4:8-10. இஸ்ரவேல் மக்களே, இந்த வார்த்தைகளைக் கேளுங்கள்.
நாசரேயனாகிய இயேசு வல்லமையான செயல்களாலும் அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் தேவன் உங்களுக்கிடையில் செய்த அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனிதர். நீங்கள் அறிந்திருக்கிறபடியே அவர் தேவனுடைய உறுதியான ஆலோசனையாலும் முன்னறிவித்தாலும் ஒப்புக்கொடுக்கப்பட்டவர். சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்ட சட்டமற்ற மனிதர்களின் கை. கடவுள் அவரை எழுப்பினார், அவரை மரணத்தின் வேதனையிலிருந்து விடுவித்தார். ஏனென்றால் அவர் அதை தாங்குவது சாத்தியமில்லை. தாவீது அவரை குறித்து, கர்த்தரை நான் எப்போதும் என் முகத்திற்கு முன்பாகக் கண்டேன். அவர் என் வலதுபாரிசத்தில் இருக்கிறார், நான் அசையாமல் இருப்பார். அதனால் என் உள்ளம் மகிழ்ந்தது, என் நாவு மகிழ்ந்தது. மேலும் என் மாம்சமும் நம்பிக்கையில் வாழும். ஏனென்றால் நீங்கள் என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடமாட்டீர்கள், உங்கள் பரிசுத்தர் சிதைவதைக் காண அனுமதிக்க மாட்டீர்கள். சகோதரர்களே, முற்பிதாவாகிய தாவீதைப் பற்றி நான் உங்களுக்கு தாராளமாகச் சொல்லலாம். அவர் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய கல்லறை இன்றுவரை நம்மிடம் உள்ளது. இதை முன்னறிவித்த அவர் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலைப் பற்றி பேசினார். அவருடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படவில்லை, அவருடைய மாம்சம் சிதைவதைக் காணவில்லை. இந்த இயேசுவை கடவுள் எழுப்பினார். அதற்கு நாம் அனைவரும் சாட்சிகள். செயல்கள் 2:23 முதல் 27, 29, 31 முதல் 32 வரை. இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். முதல் நாளான வெள்ளிக்கிழமை சிலுவையில் அறையப்பட்டார். வாரத்தின் முதல் நாளில் பெண்கள் அவரை பார்க்கச் சென்றனர். அன்று மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இருந்திருக்கும். இப்போது ஓய்வு நாளுக்குப் பிறகு வாரத்தின் முதல் நாள் விடிந்தபோது மகதலேனா மரியாவும் மற்ற மரியாவும் கல்லறையைப் பார்க்க வந்தார்கள். இதோ ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏனென்றால் கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டிப் போட்டு அதன் மேல் அமர்ந்தான். அவருடைய தோற்றம் மின்னலைப் போலவும் அவருடைய ஆடை பனி போல வெண்மையாகவும் இருந்தது. அவருக்கு பயந்து காவலர்கள் நடுங்கி இறந்த மனிதர்களைப் போல ஆனார்கள். தேவதூதர் பெண்களுக்கு பதிலளித்தார், பயப்படாதே, ஏனென்றால் நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவைத் தேடுகிறீர்கள் என்று எனக்குத் தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னது போலவே எழுந்திருக்கிறார்.
ஆண்டவர் படுத்திருந்த இடத்தை பாருங்கள். அவர்கள் பயத்துடனும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் கல்லறையை விட்டு விரைவாகப் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்குச் செய்தி சொல்ல ஓடினார்கள். அவர்கள் தம்முடைய சீஷர்களுக்குச் சொல்லச் சென்றபோது, இதோ, இயேசு அவர்களைச் சந்தித்து, சந்தோஷப்படுங்கள் என்றார். அவர்கள் வந்து அவருடைய பாதங்களைப் பிடித்து வணங்கினார்கள். மத்தேயு 28:1-6, 8-9. கிறிஸ்து வேதவாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். வேதவாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்று நான் பெற்றுக்கொண்டவைகளையெல்லாம் முதலாவதாக உங்களிடம் ஒப்புக் கொடுத்தேன். முதல் கொரிந்தியர் 15:3-4. இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறி பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இயேசு உயிர்த்தெழுப்பப்பட்டு தம் சீடர்களுடன் சிறிது நேரம் செலவிட்ட பிறகு இது நடந்தது. இயேசுவே இறைவன். கிறிஸ்து மரித்தவர், ஆம், மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர், கடவுளின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். ரோமர்கள் 8:34. இயேசு கிறிஸ்து உயிருள்ளவர்களையும் இறந்தவர்களையும் நியாயந்தீர்க்க வருவார். பேரானந்தம் மற்றும் உபத்திரவ காலத்திற்குப் பிறகு இயேசு மீண்டும் பூமிக்கு வந்து 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்வார். அந்த நேரத்தில் இன்னும் உயிருடன் இருக்கும் எவரும் இயேசுவை நம்பாதவர்கள் அக்கினிக் கடலில் தள்ளப்படுவார்கள். விசுவாசிகள் மட்டுமே அவருடைய ராஜ்யத்தில் நுழைய முடியும். இது அவரது இரண்டாவது வருகை என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது அவர் பூமியில் உடல் ரீதியாக வாழ்வது இரண்டாவது முறையாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ளவர்களையும் இறந்தவர்களையும் அவருடைய தோற்றத்திலும் அவருடைய ராஜ்யத்திலும் நியாயந்தீர்ப்பார். இரண்டாவது தீமோத்தேயு 4:1. நாசரேத்து இயேசுவை கடவுள் எப்படி பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் செய்தார். அவர் நன்மை செய்து பிசாசினால் ஒடுக்கப்பட்ட அனைவரையும் குணப்படுத்தினார். ஏனென்றால் கடவுள் அவருடன் இருந்தார். யூதர்களின் நாட்டிலும் எருசலேமிலும் அவர் செய்த அனைத்திற்கும் நாங்கள் சாட்சிகள். யாரையும் கொன்று மரத்தில் தொங்கவிட்டனர். கடவுள் அவரை மூன்றாம் நாளில் எழுப்பினார். எல்லா மக்களுக்கும் அல்ல, மாறாக கடவுளால் முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட சாட்சிகளுக்கு அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பிறகு அவருடன் சாப்பிட்டுக் குடித்த எங்களுக்கு வெளிப்படுத்தினார். உயிரோடிருக்கிறவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் நியாயாதிபதியாக தேவனால் நியமிக்கப்பட்டவர் இவரே என்று மக்களுக்குப் பிரசங்கிக்கவும் சாட்சி சொல்லவும் அவர் நமக்குக் கட்டளையிட்டார். செயல்கள் 10:38-42 வரை.
இப்போது நான் என் தந்தை வாக்குறுதி அளித்தபடியே பரிசுத்த ஆவியை அனுப்புவேன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களை வானத்திலிருந்து வல்லமையால் நிரப்பும் வரை இந்த நகரத்தில் இருங்கள். பின்பு இயேசு அவர்களை பெத்தானியாவுக்கு அழைத்துச் சென்று வானத்தை நோக்கி தம் கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். லூக்கா 24:49-50 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவில் முன்னம்பிக்கை கொண்டிருந்த நாம், அவரில் நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் நற்செய்தியாகிய சத்திய வார்த்தையைக் கேட்டு அவரில் விசுவாசித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் முத்திரையிடப்பட்டீர்கள். அவர் நம்முடைய சுதந்திரத்தின் உத்தரவாதமாயிருக்கிறார். தேவனுடைய சொந்த உடைமையின் மீட்பிற்கும் அவருடைய மகிமையின் புகழிற்கும் இதுவே காரணம். எபேசியர் 1:12-14. புனித உலகளாவிய தேவாலயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பேரானந்தத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட அல்லது உயிர்த்தெழுப்பப்பட்ட விசுவாசிகளைப் பற்றிய குறிப்பு இது. அது கடவுளின் சபை. எனவே உங்களையும் கடவுளின் மக்களையும் காத்துக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை மூப்பர்களாக நியமித்த அவருடைய சொந்த இரத்தத்தால் வாங்கப்பட்ட தேவனுடைய மந்தையை, அவருடைய சபையை மேய்த்து மேய்க்கவும். செயல்கள் 20:28 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. புனிதர்களின் ஒற்றுமையை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு உங்களை எதற்காக செய்தார் என்பதை நினைவுகூரும் செயல் இது. அப்பம் இயேசுவின் உடலைக் குறிக்கிறது. பானம் அவருடைய இரத்தத்தைக் குறிக்கிறது. பாவ மன்னிப்பை நம்புங்கள். இயேசுவில் நம்பிக்கை இருந்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். கர்த்தர் கோபப்படுவதில் தாமதமும் மாறாத அன்பினால் நிரம்பியவரும் எல்லாவிதமான பாவங்களையும் கலகங்களையும் மன்னிக்கிறார். எண்கள் 14-18 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. ஆனால் அவர் ஒளியில் இருப்பது போல நாமும் ஒளியில் நடந்தால் நாம் ஒருவரோடு ஒருவர் கூட்டுறவு கொள்கிறோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மைச் சுத்திகரிக்கும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயங்களிலிருந்தும் நம்மைச் சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். முதல் ஜான் 1:7-9. உடலின் உயிர்த்தெழுதலை புரிந்து கொள்ளுங்கள். அது சரி, நீங்கள் ஒருநாள் புதிய உடலைப் பெறுகிறீர்கள், அழியாத உடல். இறந்தவர்களின் உயிர்த்தெழுதலும் அவ்வாறே. உடல் அழியக்கூடியதாக விதைக்கப்படுகிறது, அது அழியாமல் உயர்த்தப்படுகிறது.
முதல் கொரிந்தியர் 15:42. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். நாம் அனைவரும் இறக்க மாட்டோம், ஆனால் நாம் அனைவரும் மாற்றப்படுவோம். கடைசி எக்காளம் ஊதப்படும் ஒரு நொடியில், கண் இமைக்கும் நேரத்தில் அது நடக்கும். ஏனென்றால் எக்காளம் ஒலிக்கும்போது இறந்தவர்கள் என்றென்றும் வாழ்வதற்காக உயிர்த்தெழுப்பப்படுவார்கள். மேலும் வாழும் நாமும் மாற்றப்படுவோம். ஏனெனில் இறக்கும் நம் உடல்கள் என்றும் இறக்காத உடல்களாக மாற்றப்பட வேண்டும். அழியாத நமது உடல்களை அழியாத உடல்களாக மாற்ற வேண்டும். முதல் கொரிந்தியர் 15:51-53. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நித்திய ஜீவனை நம்புங்கள். நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தால் இது ஒரு உத்தரவாதம். நீங்கள் 100% உறுதியாக இருக்க முடியும். குமாரன் இயேசு, செம்மறி ஆடுகள் விசுவாசிகள், ஆடுகள் அவிசுவாசிகள், பிசாசு சாத்தான். ஆனால் மானிட மகன் தம்முடைய மகிமையோடும் அவரோடு எல்லா பரிசுத்த தூதர்களும் வரும்போது அவர் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார். அவருக்கு முன்பாக எல்லா ஜாதிகளும் ஒன்று சேர்வார்கள். மேய்ப்பன் செம்மறியாடுகளை வெள்ளாடுகளிலிருந்து பிரிப்பது போல அவர் அவர்களை ஒருவரிடமிருந்து பிரிப்பார். செம்மறியாடுகளை வலதுபுறத்திலும் வெள்ளாடுகளை இடப்புறத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தம்முடைய வலது பக்கத்தில் இருப்பவர்களிடம், வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் செய்யப்பட்ட ராஜ்யத்தைச் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பின்பு அவர் இடதுபுறத்தில் இருப்பவர்களையும் நோக்கி, சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும் நித்திய அக்கினிக்குள் போங்கள். இவர்கள் நித்திய தண்டனைக்கும் நீதிமான்கள் நித்திய ஜீவனுக்கும் செல்வார்கள். மத்தேயு 25:31-34, 41, 46. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரைத் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16.